ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ அழகாக மணக்கோலம்லாம் போட்டு கிருஷ்ணர் பாதம்லாம் கோலத்தில் வரைஞ்சி அவ்வளோ சூப்பராக இன்றைக்கி கோலம் போட்டாச்சு. இந்த கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வாசல்லேருந்து வீடு ஃபுல்லாக கிருஷ்ணர் பாதத்தை அப்படியே கோலப்பொடியால் போட்டு விட்டாச்சு. அதுக்கப்புறம் இங்கே படியில் பார்த்தீங்கன்னா சைடில் அழகா அழகாக மஞ்சள் சாமந்தி பூவையும் நல்லா வச்சு டெக்கரேட் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறமும் ஃபுல்லாக நம்ம வந்து சாமி ரூம் வரைய நம்ம வந்து கிருஷ்ணர் பாதத்தை வரைஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிருஷ்ணர் படத்துக்கு முன்னாடி நம்ம செஞ்சு வச்சுருக்க பட்சணம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து தீபாராதனை காமிச்சு சாமி கும்பிட்டோம் நாங்கள். கிருஷ்ண ஜெயந்திக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் பண்ணது பால், வெண்ணெய், ரிப்பன், தயிர், அவல் லட்டு, அவல் பாயாசம், நவாப்பழம், அப்பம், தட்டை, வெத்தலை பாக்கு பழம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.